ஏற்கனவே வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அகண்ட பாரத அமைப்போம் அப்படின்னு சொல்கிறீங்க. இது வாய்ப்பு தானே. இப்போ இப்போ உள்ள புகுந்து நாட்டை பிடிச்சிட வேண்டியானே. ஸ்ரீலங்காவில் இதே மாதிரித்தே வந்து அதிபர் மாளிகையை சூறையாடினாங்க மக்கள் புரட்சி பண்ணி. இப்போ bangladesh இல் நடந்திருக்கு. மோடியும் அது மாதிரி மக்களுக்கு எதிராக செய்கிறாரு, இந்தியாவிலையும் நடக்கும், புதிய பாராளுமன்றத்தில் இது மாதிரி பொருளெல்லாம் எடுக்கிற காலம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது இந்த bangladesh இனுடைய பிரச்சனையினால இந்த குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் திருப்பூருக்கு நல்ல தொழில் வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம் என்று சொன்னால், இருபது கோடி பேர் ஒன்று சேர மாட்டாங்க. அப்படி இருபது கோடி சேர்ந்தா பாக்கி இருக்க நூற்றி இருபது கோடி மக்கள் விட மாட்டாங்க.
தமிழை பற்றி bangladesh இல் ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு. அங்கே உண்மையிலே அங்கே என்னதான் நடக்குது? இந்துக்களுக்கு பாதிப்புன்னு எல்லா பக்கமும் சொல்கிறாங்க. அதை பற்றி இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் கிஷோர்குமார் அவங்க வந்திருக்காங்க. வாங்க அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
என்னதானே பிரச்சனை வந்து?
பொதுவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்மகிட்ட இருந்து பிரிந்து போன பாகிஸ்தான், அதான் கிழக்கு பாகிஸ்தான். இன்னைக்கு இருக்கிற பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான். அன்னைக்கு வங்காளம் ரெண்டாக பிரிந்தது. நம்முடைய இன்னைக்கு இருக்கிறது மேற்கு வங்காளம் நம்ம கூட இருக்குது, அதுல பாதி தான் கிழக்கு வங்காளம், அது கிழக்கு பாகிஸ்தானா இருந்துச்சு. அங்க இருக்கிற மக்கள் ஏற்கனவே போர்க்குடி துவக்கி விடுதலை கேட்டாங்க பாகிஸ்தான்ல இருந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நம்முடைய இராணுவம் போராடி அவர்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது. அதற்கு பிறகு அந்த நாடு ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக மாறி வந்துட்டு இருக்குது. அங்கே வறுமை பிரச்சனை நிறைய என்ன இருந்தாலும் அவங்க ஒரு வளர்ந்த நாடாக மாறி வந்துட்டு இருந்தாங்க. சமீப காலமாக அங்கே அரசியலில் பாரத நாட்டுக்கு ஆதரவான சூழ்நிலை இருந்துச்சு. நம்ம நாட்டோட இணக்கமாக இருந்தாங்க. இதை விரும்பாத பாகிஸ்தானும் சீனாவும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கலவரத்தை தூண்டி ஒரு மாணவர் போராட்டத்தை உருவாக்கி அங்கிருக்க அரசாங்கத்தை விரட்டி அடித்திருக்கின்றார்கள். இங்கே ஒரு இன்னைக்கு ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. வளர்ந்து வருகின்ற நாடுகளில் bangladesh இருந்தது. இன்னைக்கு இந்த கலவரம் மூலமாக இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட்டதன் விளைவாக அந்த நாட்டினுடைய வளர்ச்சி கேள்விக்குறியாகிருக்குது.
இல்லை, இந்திரா காந்தி இருக்கப்ப வந்து இப்போ bangladesh ஐ தனியாக பிரித்தாங்க. அந்த நிகழ்ச்சியை வந்து ஆர்எஸ்எஸ்ல வந்து வருடா வருடம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அப்படி இருக்க பட்சத்தில் இப்போ வந்து பிரித்து விட்டு அவங்க இப்போ வந்து மோசமாயிருச்சு. இப்போ இந்துக்களை அவங்க தாக்குறாங்க. இப்போ வந்து உங்கள் நிலைப்பாடு என்ன?
இல்லை பொதுவாக இது என்னென்னா, நம்ம பாரத நாடு எல்லாத்தையும் ஒரு நட்பாக தான் வச்சிருக்குது. ஆனால் நம்ம நாட்டுக்கிட்ட இருந்து விசுவாசத்தை அவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. இன்னைக்கு அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நம்ம செஞ்சு கொடுத்தது நன்றி விசுவாசமாக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற அங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகளும் அங்கே இருக்கின்ற அமைப்புகளும் நம்ம நாட்டுக்கு எதிராக இருக்குது. குறிப்பாக நம்ம நாடு சமீபத்தில் ஒரு முப்பது ஆம்புலன்ஸ் கொடுத்துருந்தது. அதாவது பாரத நாட்டிலேருந்து bangladesh உக்கு இலவசமாக ஒரு முப்பது ஆம்புலன்ஸ் கொடுத்துருந்தது. நேற்றைய கலவரத்தில் அந்த ஆம்புலன்ஸ்ல இருந்த நம்முடைய நாட்டினுடைய தேசிய கொடியை உடைக்கிறாங்க. அந்த நா மனித உயிரை காப்பாற்றுகின்ற ஆம்புலன்ஸுடைய தேசிய கொடியை அடித்து உதைக்கிறாங்க. அப்படின்னு அங்கே எவ்வளவு ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்திக்கிறாங்க. அந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய முஜிபுர் ரஹ்மான் அவருடைய சிலை உடைக்கிறாங்க. இங்க எப்படி நம்ம மகாத்மா காந்தியை போற்றுகின்றோமோ அதே மாதிரிதான் அந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடியவர் அவர். அவர் சிலையை உடைக்கிறாங்கன்னா அப்ப என்ன அர்த்தங்க? அங்கு இஸ்லாமிய அடிப்படை பயங்கரவாதிகள் கையிலே போய் சீனாவுடைய தூண்டுதல்னால இன்னைக்கு அங்கே கலவரம் நடந்துகிட்டு இருக்குது. அங்கே நம்மகிட்ட நம்ம நாட்டுடைய பாகிஸ்தான் ஆதரவு தான் அங்கே இருக்குது. நம்ம நாட்டுடைய நட்பை அவங்க உடைக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க.
இப்போ இன்னைக்கு ஆர்எஸ்எஸோட தலைவர் ஜோஷிங்கிறவர் சொல்லியிருக்காரு, இன்னைக்கு bangladeshல இந்துக்களோட சொத்துக்கள் சூறையாடப்படுது, இந்துக்கள் தாக்கப்படுறாங்க, கொலை செய்யப்படுறாங்கன்னு. bangladeshல நடக்கிற இந்துக்களுக்கு கொடுமைன்னு முதல்ல குரல் கொடுக்குறவங்க இலங்கைக்கு குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இல்லை, நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து இலங்கைக்கு நம்ம முதல்ல குரல் கொடுத்தது நம்ம தான். ஆனால் வெளியே தமிழகத்தில் இருந்த அரசியல்வாதிகள் அரசியல் செய்து இலங்கைக்கு அவங்க எந்த வித உதவி செய்யல. ஆர்எஸ்எஸ் முதல்ல இலங்கைக்கு அந்த உள்நாட்டு பிரச்சனைகளுக்கு அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்தது உண்மைதான். ஏன் என்று சொன்னால் சிவசேனாவுடைய பால் தாக்கரே தான் முதல்ல குரல் கொடுத்தார் இந்த பாரத நாட்டிலேருந்து இலங்கை தமிழர்களுக்கு. இப்போ ஒரு பிரச்சனை என்னன்னாக்கா, உலகம் முழுக்க எங்கேயாவது இந்துக்கள் தாக்கப்பட்டா நம்ம நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள் பேசுறதுக்கு தயாரா இல்லை. உதாரணத்துக்கு ராகுல் காந்தி. ராகுல் காந்தி வந்து பாகிஸ்தான் தூண்டுதல் இருக்குதா சைனா தூண்டுதலாக்க நினைக்கிறேன். அங்க இருக்கிற இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறேன்னு குரல் கொடுக்கணுமே இல்லையா? குரல் கொடுக்கல. ராகுல் காந்தி மாத்திரம் இல்லை, நம்ம கனிமொழி, இவங்க எது எதுக்கோ குரல் கொடுக்குறாங்க. ஏதாவது ஒரு நாட்டிலேயோ ஒரு ஊர்லேயோ இஸ்லாமியரோ கிறிஸ்தவருடைய மத தல வழிபாட்டு தலங்களையோ நாங்கள் யாரோ தாக்கப்படுறத இந்நேரம் மெழுகுவர்த்தி ஏந்தி வீதி வீதியாக போயிருப்பாங்களா இல்லையா? இன்னைக்கு எத்தனை கோவில்கள் bangladeshல இடிச்சுக்கிறாங்க. ஒரு கவுன்சிலர் வீட்டை அடிச்சு நொறுக்குறாங்க. ஒரு கிரிக்கெட் வீரர், இந்த நாட்டுடைய bangladesh கிரிக்கெட் வீரர், அவர் இந்துங்கிற காரணத்துக்காக அவர் வீட்டை எரிச்சு. அப்போ எவ்வளோ பெரிய வன்முறை, இந்து அங்கே இருக்க முடியாது. ஏன்னா அங்கே சிறுபான்மை. இப்போ இங்கெல்லாம் சொல்றாங்க சிறுபான்மைக்காக நாங்கள் போராடுறோம், சிறுபான்மை சிறுபான்மையை பாதுகாக்க சொல்றாங்க. அப்போ அந்த நாட்டில் இந்துக்கள் தானே சிறுபான்மை. அப்போ அங்கே இருக்கின்ற சிறுபான்மை பாதிக்கப்படுகிற போது நம்ம நாட்டுடைய அரசியல்வாதியுடைய நிலை என்ன கேள்விக்குறியா இருக்குது. பதில் பேச மாட்டேங்கிறான். அப்போ நாம தான் குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது.
இப்போ வந்து இவ்வளோ பிரச்சனை நடக்குது. ஏற்கனவே வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அகண்ட பாரத அமைப்போம் அப்படின்னு சொல்கிறீங்க. இது வாய்ப்பு தானே. இப்போ இப்போ உள்ளே புகுந்து நாட்டை பிடிச்சிட வேண்டியானே.
இல்லை, நம்ம இது வரைக்கும் பாரத நாட்டில் வரலாற்றில் இத்தனை வருஷ வரலாற்றில் எங்கேயுமே நம்ம போர் புரிந்து அடுத்த நாட்டில் உள்ள புகுந்து எடுத்த சரித்திரமே கிடையாது. இது வரைக்கும் போர் புரிந்து இடத்த பிடிச்ச சரித்திரம் கிடையாது. இப்போ அகண்ட பாரதம் அமைப்பு என்று சொன்னால் இணக்கமான சூழலை உருவாக்கி அந்த மக்களுக்கு சேவை செய்து மக்கள் நம்மோடு இணையணுமே தவிர ஒரு வன்முறையாலேயோ ஒரு அடக்குமுறையாலேயோ நம்ம அந்த மக்கள் இணையக்கூடாது. இன்றைக்கும் ஆசாத் காஷ்மீர் அந்த இருக்கின்ற ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்கிற மக்கள் நம்மோட இணையணும்னு அவங்க விரும்புகிறாங்க. அந்த பலுசிஸ்தானில் இருக்கின்ற அங்கே இருக்கிற மக்கள் பாரதத்தோட இணையம்னு நினைக்கிறாங்க. அப்படி மக்களை வரணும். நாம இராணுவத்தை வச்சு அதிரடியாக எடுத்து மீட்டு நம்ம கூட சேர்த்துறது வந்து நம்ம என்னைக்கு விரும்புறதில்ல. இந்துக்கள் பழக்கத்தில் இந்துக்கள் இது வரைக்கும் இந்த எந்த நாட்டின் மீது படையெடுத்து இடத்த பிடிச்சது சரித்திரம் இல்லை. அதுக்கான முயற்சி கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. நம்ம அரசாங்கம் செய்யாது, நம்ம மக்கள்கிட்ட அது மனப்பான்மை இல்லை.
இப்போ வந்து இது மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்க, மேற்கு வங்காளத்தில் இருக்க இந்துக்க மக்கள் அமைதியா இருங்க, அங்க வந்து மத்திய அரசு என்ன முடிவு எடுக்குதோ அதை நம்ம பின்பற்றுவோம்னு சொல்றாங்களே, நல்ல ஒரு நல்ல இதா சொல்லியிருக்காங்களே.
இல்லை, அதுக்கு என்ன காரணம்னா, ஏற்கனவே bangladeshல இந்த ஊடுருவி இருக்கிற அதிகம் பேர் மேற்கு வங்காளத்தில் இருக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு என்ன பயம்னா, அங்கே ஊடுருவி இருக்கிற பங்களாதேசிகள் இங்கே போராட்டம் பண்ணி பிரச்சனை வந்துருமான்னு பயம் இந்த அம்மாவுக்கு. இந்த உண்மையை மூடி மறைச்சு இத்தனை நாள் வந்து உண்மையை மூடி மறைச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கிற அதிகமான பேர் bangladeshலேருந்து ஊடுருவிய ரோஹிங்கியா உட்பட முஸ்லீம்கள், வங்காளதேச முஸ்லீம்கள். அப்போ அவங்க போராட்டம் ஈடுபடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த அம்மா கபட நாடகம் ஆடுறாங்க. அது உண்மையிலுமே இந்த அம்மாவுக்கு அந்த அக்கறை கிடையாது அந்த இதில்.
இதை சீமான் சொல்லுவார், வந்து அடிக்கடி சொல்ற வார்த்தை வந்து மதத்தை வச்சு எந்த நாடும் கிடையாது, மொழியை வச்சுதே நாடு. bangladesh கூட வந்து bangladeshலேயும் முஸ்லீமு, பாகிஸ்தான்லேயும் முஸ்லீமு, அவன் மொழியை காரணம் காட்டிதே வங்காள மொழி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு தனி நாடாக புரிஞ்சியா அப்படிலாம் சொ சொல்லுவார் வந்து சீமான். ஆனால் இப்போ வந்து வேற மாதிரி இருக்கே, மதத்தை முன்னிறுத்துறாங்களே,
இல்லை, சீமான் சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா அவர் அவ்வளோதான் அறிவு. உலகம் முழுக்க முஸ்லீம்கள்லாம் ஒரே அணியில் இருக்கிறாங்க. அதில் மொழி கிடையாது. அங்கே அரபு பேசுகிறாங்க, உருது பேசுகிறாங்க, நம்ம நாட்டில் தமிழ் பேசுகிறாங்க, வங்காளம் பேசுகிறாங்க. எல்லா முஸ்லீமும் பல மொழியில் பேசினாலும் முஸ்லீம் தான். அதே மாதிரி கிறிஸ்தவர்களும் பல மொழியில் பேசுகிறாங்க. ஐரோப்பிய நாடுகளில் பல மொழி இருக்குது. எல்லாரும் கிறிஸ்தவர் தான். கிறிஸ்தவரும் ஒரு அணி நிற்கிறாங்க. கிறிஸ்தவ கூட்டமைப்பு இருக்குது. இஸ்லாமியர்களுடைய அறுபது நாடுனுடைய கூட்டமைப்பு இருக்குது இன்னைக்கு. அப்போது இதில் வந்து மதமெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னாக்கா சீமான் அந்த முஸ்லீம் மத்தியில் போய் சொல்லக்கூடாது, சொல்ல முடியுமான்னு தெரியல. முஸ்லீம்கிட்ட போய் பாய் நீங்கள்லாம் வந்து உருது பேசக்கூடாது, அரபு பேசக்கூடாது, நீங்கள் தமிழ் அப்படின்னு சொல்ல முடியுமா? தமிழ் பேசாத சொல்ல முடியுமா? கிடையாது. அதனால் மொழியெல்லாம் கிடையாது. இதில் வந்து மதம் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து உலகம் முழுக்க மதத்தின் அடிப்படையில் தான் ஆட்சி நடக்குது. மதத்தின் அடிப்படையில் தான் எல்லா விஷயமும் நடந்து கொண்டிருக்கின்றது. அது மறக்க முடியாத மறுக்க முடியாத உண்மை.
அவங்க மொழியை விட வந்து மதந்தே முக்கியம் நினைப்பாங்க,
ஆமாம், இஸ்லாமியரை பொறுத்தளவுக்கு இடமும் முக்கியமில்லை, மொழியும் முக்கியம் இல்லை, நாடு முக்கியம் இல்லை, தன்னுடைய மதம் தான் முக்கியம்.
நாடு சொந்த நாடே முக்கியம் இல்லை.
மதம் என்ன சொல்லுதோ அதை கேட்கணும். அதனுடைய விளைவு தான் bangladeshல உருவ வழிபாட்டுக்கு எதிராக அந்த நாட்டினுடைய அந்த காந்தி என்ற போற்றப்படுகின்ற முஜிபுர் ரஹ்மானுடைய சிலைகள் உடைக்கப்பட்டது. உருவ வழிபாட்டுக்கு எதிராக நான் பார்க்கிறேன். ஏன்னா உருவ வழிபாடு இஸ்லாத்துக்கு எதிரானது. உருவ வழிபாடு செய்வர்கள் காஃபியர்கள். அதனால சிலை இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தில் தான் இது உடைக்கப்பட்டிருக்கு நாங்கள் பார்க்குறோம்.
இதில் வந்து இப்போ வந்து ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவங்க இங்கேயே தங்குற மாதிரி முடிவு எடுப்பாங்களா, இல்லை வந்து ரா இந்த மாதிரி வச்சு அதை வச்சு ஆட்சியை வந்து நிர்வகிக்குமா இந்தியா?
இது அப்படியெல்லாம் கிடையாது. நாமெல்லாம் இந்த நாட்டினுடைய பழக்கம், இந்த நாட்டை தேடி யார் வந்தாலும் அவங்களை அடைக்கலம் கொடுக்கறது நம்முடைய பண்பாடு. இப்போ மட்டும் இல்லை, ஏற்கனவே இதே bangladeshல ஒரு அம்மா இருந்தாங்க, தஸ்லிமா நஸ்ரீன் பேர். அந்த அம்மா லஜ்ஜா அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதிக்கிறாங்க. பெண்கள், இஸ்லாத்தின் பெண்கள் பர்தாவில் நடக்கிற கொடுமைகளை பற்றி லஜ்ஜான்னு ஒரு புக் எழுதிக்கிறாங்க. அதுக்காக அந்த அம்மா மேலே பத்துவா போட்டாங்க. அந்த தஸ்லிமா நஸ்ரீன் இன்னைக்கும் நம்ம நாட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக அடைக்கலம் கொடுத்து நம்ம நாட்டில் தான் வச்சிருக்கிறோம்.
அதே மாதிரி யூதர்கள் வெளிநாட்டில் வந்து அவங்க நாட்டில் துரத்தி அடிக்கப்பட்டது, நம்ம நாட்டில் தான் அடைக்கலம் கொடுத்தோம். இன்றைக்கும் யூதர்கள் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க. எங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ, எப்படி இலங்கையில் இருக்கிறெல்லாம் நம்ம நாட்டில் வந்திருக்கிறாங்களோ, எந்த நாட்டில் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் எப்படி இங்கே வராங்களோ எல்லாத்துக்கும் அடைக்கலம் கொடுப்போம். நம்ம நம்ம அந்த இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதே மாதிரி இந்த ஷே ஷேக் ஹசீனா அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்குறாங்க. அதை வச்சு ஆட்சியில் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம நாட்டில் பிடிக்க மாட்டாங்க.
இன்னொன்று, இந்த குரு சில பேர் பரப்புறாங்க சமூக வலைதளம் மூலமா வந்து ஸ்ரீலங்காவில் இதே மாதிரித்தே வந்து அதிபர் மாளிகையை சூறையாடினாங்க மக்கள் புரட்சி பண்ணி, இப்போ bangladesh ல நடந்திருக்கு. மோடியும் அது மாதிரி மக்களுக்கு எதிராக செய்கிறாரு, இந்தியாவிலையும் நடக்கும், புதிய பாராளுமன்றத்தில் இந்த மாதிரி பொருளெல்லாம் எடுக்கிற காலம் வரும் அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது இது வந்து பிரிவினைவாதிகள், குறிப்பாக சில அமைப்புகளில் இருக்கிற பிரிவினைவாதிகள் சில ஆட்கள் வந்து பேசுகிறாங்க. ரெண்டு மூணு சமூக வலைத்தளங்கள் இந்த மாதிரி வந்திருக்கு. பாரத நாட்டிலையும் இப்படியெல்லாம் நடக்குது. மற்ற நாடுகளுக்கும் நம்ம நாட்டுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. bangladesh இல் நடந்ததுக்கு காரணம் வந்து அங்கே மதத்தின் அடிப்படையில் நடந்தது, யாரும் மறுக்க முடியாது. இலங்கையில் நடந்ததுக்கு காரணம் அந்த நாட்டில் அங்கே புத்த மதத்தில் புத்த மதத்து துறவியெல்லாம் சேர்ந்து தான் முடிவு பண்ணி அந்த ஆட்சி அகற்றணும்னு முடிவு பண்ணாங்க. அதனுடைய விளைவு தான் அங்கே நடந்த பெரிய மிகப்பெரிய அவர் வந்து அந்த புத்த மதத்தை சரியாக பின்பற்றலை, அங்கே அவர் சரியாக புத்த பிட்சுகளை மதிக்கலை. அதனுடைய விளைவு தான் இலங்கையில் ஏற்பட்டுச்சு. ஆனால் இந்த பாரத நாடு வந்து பன்முகத்தன்மை கொண்டது. இங்கே ஏதாவது இருக்கின்ற சிறுபான்மையினர் யாராவது இந்த நாட்டுக்கு பிரிவினை வேண்டும், bangladesh போல யாராவது போராட்டம் பண்ணால் இங்கே பெரும்பான்மையாக இருக்கின்ற மக்கள் விடமாட்டார்கள், புரட்சிக்கு ஆதரவு தர மாட்டார்கள். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் இருக்கிற இந்துக்கள் என்னைக்கும் புரட்சி செய்ததே இல்லை. ஏன் என்று சொன்னால் தன் நாட்டில் புரட்சிக்காக செய்ய மாட்டாங்க, புரட்சி கிடையாது. இதில் நிறைய கிட்டத்தட்ட மாநில வாரியாக நம்ம வந்து பிரிஞ்சிருக்கிறோம், அதில் ஒற்றுமையாக இருக்கிறோம். இப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை புரட்சி பண்ணி நம்ம நம்ம நாட்டில் வந்து மிகப்பெரிய அளவில் எழுச்சியெல்லாம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பாரத நாட்டில் கண்டிப்பாக நடக்காது, நடந்ததில்லை. அப்படி இவங்களுடைய கனவு கண்டாங்கன்னா அது பகல் கனவாக போயிடும். மற்ற நாடுகள் ஒப்பிடும்போது அங்கே வறுமை இருக்குது, வேலை வாய்ப்பு இல்லை, பிரச்சனை இருக்குது, அங்கே சரியான ஆட்சியாளர் இல்லை. ஆனால் நம்ம நாட்டில் எல்லா வசதியும் இருக்குது. இன்னைக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நம்முடைய பாரத பிரதமர் சொல்லியிருக்கிறாரு, நம்முடைய பாரத நாட்டம் நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கிற இந்த பாரத நாட்டில் உணவு தானியம் தன்னிறைவு பெற்றிருக்கின்றோம். இது எவ்வளோ பெரிய விஷயம். எழுபது காலங்களில் தமிழ்நாட்டில் அரிசி சாப்பாடு கிடைக்காது, கம்பும் கூழுல சாப்பிட்டுட்டு இருந்த காலத்தில் அரிசியே கிடைக்க அவ்வளோ வறுமை இருந்து பஞ்சம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பாரத பிரதமர் சொல்றாரு, உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றிருக்கின்றோம், உலகத்தில் ஏற்றுமதி பண்ணிருக்கிறோம். இது வளர்ந்த நாடாக இருக்குது. இங்கே கண்டிப்பாக இந்த புரட்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த கம்யூனிஸ்டுகள்லாம் சொல்லிட்டு இருக்கிற விஷயம் கண்டிப்பாக நடக்காது. ஏனென்று சொன்னால் எங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் புரட்சி நடந்தோ அந்த இடத்துல கம்யூனிஸ்ட் தோன்றிய இடத்துலயே அழிந்து போன கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அது இங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பாரத நாட்டில் ஈடுபடாது.
இப்போ bangladesh வந்து சம்பவத்தை பார்த்துட்டு இந்த வக்ஃப் போர்டுல வந்து ஒரு ச திட்டம் கொண்டு வராங்க, சட்ட திருத்தம். அதை வச்சு சொல்றாங்க எப்படி வந்து bangladesh லயும் ஸ்ரீலங்காவிலையும் நடந்துச்சோ, விவசாயிகள் போராட்டத்தில் பார்லிமென்றத்தை எப்படி முற்றிட்டாங்க, அதே மாதிரி இருபது கோடி முஸ்லீம்களும் போய் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முஸ்லீம் தலைவர்லாம் பேசிட்டு வராங்களே.
இல்லை, கண்டிப்பாக இருபது கோடி பேர் ஒன்றும் சேர மாட்டாங்க. அப்படி இருபது கோடி சேர்ந்தால் பாக்கி இருக்க நூற்றி இருபது கோடி மக்கள் விட மாட்டாங்க.
ஏன்னா இந்த நாட்டுக்கு என்னைக்கெல்லாம் ஆபத்து வந்தால் ஒட்டுமொத்த சமுதாயம் ஒன்றா நிற்குது. இது வரைக்கும் அப்படிதான் இருந்திருக்கு. இருபது கோடி பேர் ஒன்றால் வரமாட்டாங்க ஒன்று. அதே மாதிரி விவசாயிகள் போராட்டம் ஒரு குறிப்பிட்ட விவசாயிகளை தவிர எல்லா விவசாயியும் போகவே இல்லை. அது தூண்டுதல். கனடா நாட்டிலேருந்து தூண்டுதல் நடந்திருக்குது. விவசாய போராட்டத்துக்கு வெளிநாட்டிலேருந்து சதி நடந்துச்சு. ஆனால் எல்லா விவசாயம் நடக்கும். அந்த விவசாயிலாம் யார்? சாதாரண ஏழை விவசாயி கிடையாது. அவன் பென்ஸ் காரில் வரான், ஆடி காரில் வரான், மிகப்பெரிய சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தது. அது ஒரு தூண்டுதல். நம்ம அரசாங்கம் வேடிக்கை பார்த்தது. அரசாங்கம் கடுமையாக நடவடிக்கை எடுத்திருந்தால் கண்டிப்பாக நடக்காது. நம்ம ஜனநாயக நாடுனால அந்த விவசாய மேலே கடுமையாக நடவடிக்கை எடுத்திருந்தால் அந்த போராட்டம் பிசு பிசுத்து போயிருக்கும். ஆனால் நம்ம அரசாங்கம் செய்யல. ஏனென்றால் நம்ம நாடு ஜனநாயக நாடு போராடிக்கிட்டோம் அப்படின்னு விட்டுறாங்க. அந்த மாதிரி புரட்சியெல்லாம் இந்த நாட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக இருபது கோடி ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி வந்தாலும் கண்டிப்பாக இந்த நாட்டுடைய தேசபக்தர்கள் நூறு கோடி பேர் எதிர்த்து நிற்பார்கள். நாடு ஒற்றுமையான நாடு.
வணிகம் செய்கிறதுல பெரும்பாலும் பங்களாதேஷ்ல தமிழகத்தை சேர்ந்தவங்க தான் இது பண்றாங்க. அதுவும் வந்து இந்த கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலத்துக்காரங்க நிறையா தொழில் பண்றாங்க அங்கே. இந்த பின்னலாடை நிறுவனமே வந்து அங்கே கொண்டு போனது அங்கே போய் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அதுக்கு பூரா பிரச்சனை ஆயிடுச்சு. அது அண்ணாமலை கூட சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டு கொண்டு வாங்க அதை பூரா அப்படின்னு இருக்காரு.
இல்லை, பொதுவாக இந்த பங்களாதேஷினுடைய பிரச்சனையினால நம்ம குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் திருப்பூருக்கு நல்ல தொழில் வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம் என்று சொன்னால், நம்ம வளர்ந்த நாடு, நம்ம அந்த வளராத நாடுகளை வளர்ச்சியடையும் நாடுங்கிறதுனால அவங்களுக்கு வரி விலக்கு இருக்குது. பங்களாதேஷில் வரி விலக்கு இருக்குது. அதனால் பின்னலாடை துணை பூரா அங்கே வேகமாக நடந்துருக்கு. அங்கே சம்பளம் கம்மி. அதனால் நிறையா உற்பத்தியில் நிறைய பிரச்சனைகள் தீர்ந்ததுனால அங்கே நிறைய உற்பத்தி ஆனால் நமக்கு பாதிச்சுது. இப்போ இவ்வளோ கலவரம் ஏற்பட்டதுனால நம்மகிட்ட இருந்த வர்த்தகர்கள் மீண்டும் இங்கே தமிழ்நாட்டுக்கு வராங்க, இந்தியாவுக்கு வராங்க, பாரத நாட்டுக்கு வராங்க, திருப்பூருக்கு வராங்க. நமக்கு இந்த வள வாய்ப்பு நம்முடைய தொழில் நல்லா வர வளரும். எப்படி ஒரு காலத்தில் நம்முடைய தொழிலெல்லாம் சீனா எடுத்துகிட்டு போச்சு. திருப்பூரினுடைய நம்முடைய ஏற்றுமதியுடைய பின்னலாடை தொழில் பூராமே பாரத நாட்டில் எல்லாமே சீனா பக்கம் போச்சு. இந்த கொடிய நோய் வைரஸ் கொரோனா வந்த பிறகு அங்கே யாரும் போகாதனால மீண்டும் நம் பாரத நாட்டுக்கு வந்தார்கள். இப்பொழுது bangladesh பிரச்சனையினால நம்முடைய திருப்பூர் மீண்டும் அந்த ஆர்டர் போகிற திருப்பூர் வரும். திருப்பூர் மீண்டும் தமிழ்நாட்டில் மீண்டும் பாரத நாட்டில் அந்த பின்னலாடை துறை மிக வேகமாக வளரும்.
பாதிக்கப்படுற இந்துக்களுக்கும் தொழில் வர்த்தக நிறுவனங்களுக்கும் கோயில்களுக்கும் என்னதையும் பாதுகாப்பு.
இல்லை, அங்கே பாதுகாப்புக்கு பேச்சே இல்லை. ஏனென்றால் அங்கே இராணுவம் கைகட்டி நிற்கின்றது. அங்கே வெறும் சிலைகள் மட்டும் உடைக்கல, அங்கே பொது சொத்துக்களை சேதம் பண்ணுறாங்க. எப்படி அந்த அதிபர் மாளிகையில் எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போனானோ அப்போ அரசாங்கம் வேடிக்கை பார்த்தது, அந்த அதிகாரி வேடிக்கை பார்த்தாங்களோ அதே மாதிரி எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு போயிட்டான். யாருக்கும் இங்கே பாதுகாப்பு இல்லை. என்னைக்கும் போலீஸார் கைகள் கட்டப்பட்டதோ அப்படி நடக்கும். ஏற்கனவே சுதந்திரத்துக்கு முன்பாக நம்முடைய பாரத நாட்டுடைய சம்பவம் நடந்தது.
கல்கத்தாவில் நவகாளி கலவரம் நடந்தது. மூன்று நாள் வெள்ளக்கார காவல்துறை காவல் நிலையத்தை வேலை செய்யாதனால மிகப்பெரிய கலவரம் பாரத நாட்டில் ஒரு கருப்பு புள்ளி நவகாளி கலவரம். எங்கெல்லாம் இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், எத்தனை சொத்துக்கள் சூறையாடப்பட்டது, பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் நவகாளி கலவரம் சுதந்திரத்துக்கு முன்னாடி. அதுதான் இன்றைக்கி நடந்திருக்குது. எங்கெல்லாம் காவல்துறையும் இராணுவம் வேடிக்கையை பார்த்தது என்று சொன்னால் இந்த நிலை ஏற்படும். அங்கு இங்கே சூழ்நிலை இல்லை. மீண்டும் ஆட்சி அமைச்சு மீண்டும் இதெல்லாம் சரி செய்வதற்கு என்பது பல காலமாகும். மக்களுடைய எண்ணம் நம்ம நாட்டுடைய பொருள் நம்ம நாடு என்கிற எண்ணம் குறைஞ்சிச்சு. கிடைச்சது அடிச்சுட்டு போனானாக்கா கண்டிப்பாக அந்த நாடு முன்னேறாது. அவன்கிட்ட தேசபக்தியும் இல்லை. நம்ம நாட்டுடைய பொருள் நான் உடைக்கலாமாங்கிற எண்ணம் வரும்போது அந்த தேசபக்தி குறைஞ்சிருச்சு. அதனால் பங்களாதேஷுக்கு மீண்டும் வருவதற்கு பல காலம் பிடிக்கும்.
இப்போ வந்து வெளியுறவுத்துறை என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க?
இந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் தெளிவாக நேற்று நாடாளுமன்றத்தில் ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறார். நாங்கள் உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றோம். அங்கே இருக்கின்ற பத்தொன்பதாயிரம் இந்தியர்களில் ஒன்பதாயிரம் மாணவர்கள் அவங்கள பூரா திருப்பி கொண்டு பாதுகாப்பாக கொண்டு வரக்கிற முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்துக்கள்
அந்த முயற்சியை தமிழ் தமிழக அரசு பார்த்துருமே.
தமிழக அரசு இங்கேருந்து பஸ் அனுப்புவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். தமிழ்நாட்டிலேருந்து எதுவும் பண்ண முடியாது, வெளியுறவுத்துறை மூலமாக எதுவுமே பண்ண முடியும். ஏன்னா இன்றைக்கி நமக்கு என்ன கவ கவலைன்னா இங்கே தமிழகத்தில் கூடியிருக்கிற பங்களாதேசிகள் இவர்களே என்ன செய்ய போகிறாங்க, இவங்களை நம்ம இப்போ கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஆமாம், நீங்கள் இந்து முன்னணி தொடர்ந்து குற்றச்சாட்டுறீங்க. கோ கோயம்புத்தூர்லையும் திருப்பூர்லையும் வந்து இப்போ bangladesh அதிகமாக இருக்காங்கன்னு. அவங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு வந்து அறிகுறி எதுவும் தென்படுதா?
இப்போ அவங்களும் அமைதியாக இருக்கிறாங்க. ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் அவர்களும் கலவரத்தை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தமிழக காவல்துறையும் மத்திய காவல்துறையும் இவர்களை கண்காணிக்க வேண்டும். அந்த பங்களாதேஷில் இருக்கிற ஊடுருவி இருக்கிற முஸ்லீம்களையும் ரோஹிங்கியாக்களையும் கண்காணிக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இப்போ திரும்பி போக முடியாது, எல்லை பூட்டப்பட்டு விட்டது. அங்கே அங்கே யாரும் வர முடியாது.
அங்கேருந்து இந்துக்கள் வரலாமா?
வர்றதுக்கு ஒரு பெரிய கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ரெண்டு பக்கம் எல்லை இழுத்து மூடப்பட்டிருக்கு. எந்த ரயில் போக்குவரத்து நிறுத்தியாச்சு, பஸ் போக்குவரத்து நிறுத்தியாச்சு. அங்கே இருக்கின்ற எல்லையில் இங்கேருந்து போக முடியாது, அங்கே வர முடியாதனால இங்கே உள்ள ஊடுருவி இருக்கிற பங்களாதேசிகளுடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்குது. அவங்க ஏற்கனவே அவங்க ஊடுருவி இங்கேயே தங்க ஐடியா திட்டம் போட்டிருக்கிறாங்க. அப்போது அவங்க அமைதியாக இந்த நாட்டில் வாழ்ந்துட்டா பிரச்சனை இல்லை. இவங்க கலவரம் ஏற்படுறதுக்கு முயற்சி பண்ண நடக்கும். அதுக்கு இந்த உளவுத்துறை ஜாக்கிரதையாக வேலை செய்யணும்னு தான் நம்முடைய கோரிக்கை.
நன்றி. நன்றி.